போராடுவோம் போராடுவோம், நீதிக்காக போராடுவோம். எப்பதாங்க எங்க கோரிக்கையை நிறைவேற்றுவீங்க? எவ்வளவு நாளாங்க நாங்களுங்க?
அம்மா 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 என்னம்மா இங்க வந்து உட்காந்து கத்திக்கிட்டு இருக்க? போமா அங்கிட்டு போமா.
ஏங்க கத்துற மாதிரி எங்க தெரியுது, நூறு நாளைக்கு மேல போராட்டம் பண்றவங்க எப்பதாங்க உங்க தலைவர் வருவாரு?
இங்க அதெல்லாம் இங்கெல்லாம் உட்கார கூடாமா, போமா போமா போ.
என்னங்க நாயை துரத்துற மாதிரி துரத்துறீங்க?
ஏமா அதெல்லாம் அப்படியாமா, போமா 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 போமா.
ஏங்க இங்க பாருங்க, சுதந்திர தினத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச போராட்டங்க குடியரசு தினமே வரப்போகுதுங்க. எப்பதாங்க எங்க கோரிக்கை நிறைவேற்றுவாரு? வாக்குறுதியா அவர் கொடுத்தா தானங்க கேக்குறோம் நாங்க.
அதெல்லாம் எலெக்ஷன் வரப்ப அடுத்து நிறைவேற்றுவாங்க, போ அங்கிட்டு போய் ஏதாவது பண்ணு. இந்த அங்க கூப்பிடுறாங்க பாரு.
எனக்கு தெரியாது, உங்க தலைவர் இப்ப இங்க வரணும், வந்து எங்க கோரிக்கையை நிறைவேற்றியே ஆகணும்.
ஆமா தலைவர்லாம் இங்க வருவாரா? தலைவரை பார்த்தா எப்படி தெரியுது? உங்க இதுக்கெல்லாம் வருவாங்களா? போங்கம்மா அங்கிட்டு போங்கம்மா அங்க போமா.
என்னங்க உங்க இதுன்றீங்க? உங்களுக்கு வேணாண்டப்ப மட்டும் போட்டோ மட்டும் எடுத்துக்கிறீங்க கூப்பிட்டு வச்சு.
அதெல்லாம் அப்படித்தாம்மா.
இப்ப உங்க தலைவர் இங்க வரணுங்க, அவரு கொடுத்த வாக்குறுதியை அவர் இப்ப நிறைவேற்றணும்.
அம்மா தலைவர் சின்னவர் எல்லாம் PONGAL செலிப்ரேஷன்ல பிஸியா இருக்காங்க, நீ எல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாத, அங்கிட்டு போ போமா. ஏமா
என்னால போக முடியாதுங்க, உயிரே போனாலும் இங்கதான் இருப்பேன்.
அப்படியா? அப்ப உயிரை போக்கிடுவோம். போ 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 போ.
ஆக பொங்கலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கலாம்? கருப்பு சட்டை போட்டுற வேண்டியதான்.
தலைவர் தலைவரே, இந்த துப்புரவு பணியாளர்கள்லாம் துப்புரவு பணியாளர்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க தலைவரே.
என்னையா? ஆ எதுக்கியா?
நீங்க கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றலையாம், அதனால போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க
ஐயோ அவங்களாம் ஆறு மாசம் போராடிட்டு இருக்காங்க. அப்பயாச்சும் புரிஞ்சுக்கணாமா, அவங்க வந்து ஒர்க் அவுட் ஆகாது, நான் பண்ண மாட்டேன்னு. ஏன் ஏன் இப்படிலாம் பண்றாங்க? அடிச்சு விரட்டையா?
தலைவர். அதெல்லாம் பண்ணியாச்சு தலைவர், போக மாட்டுறாங்க, போராட்டம் பெருசாகிட்டே இருக்கு.
சரியா, ஒரு விளம்பரம் ஒன்று பண்ணலாம்.
சொல்லுங்க என்ன பண்ண?
நம்ம ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களாம் துப்புரவு பணியாளர்கள் மாதிரி வேஷம் போட்டு வர வச்சு அவங்க கூட ஒரு PONGAL கிண்டிடலாம்.
ஆமா ஆ ஆ
அதை ஃபோட்டோ எடுத்து நம்ம சோசியல் மீடியாஸ்லாம் போட்டு விடு, நம்ம விளம்பரப்படுத்து.
ம் சூப்பர் தலைவர், பண்ணிடலாம்.
சரியா? அதெல்லாம் ஏற்பாடு பண்ணு. நான் வந்து காஸ்டியூம் மாத்திரம் வந்துட்டே இருக்கேன் போ.
ஓகே தலைவர். ஏம்மா சொல்லி கொடுத்த மாதிரி நடிக்கணும்.
ஏங்க காசு கொடுப்பாங்கல்ல, அதனாலதான் வந்திருக்கேன், இல்லைன்னா வரவே மாட்டேன்.
அதெல்லாம் கொடுத்துருவோம் சரியா?
சரிங்க.
தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது.
ஆ வணக்கம்மா.
வணக்கம் தலைவரே.
என்னம்மா சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க. ஆ சாப்பிட்டேன் தலைவரே.
நல்லா தானே இருக்கீங்க? உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
ஆஹா தலைவரே, ஒண்ணு கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்ற மாட்டேன்றீங்க, எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா?
ஏய் என்ன என்ன
என்னம்மா என்ன என்ன என்னம்மா சொன்னீங்க?
நல்லா இருக்கிறோம் தலைவரே.
நல்லா இருக்கீங்களா? ஆ ஏய் பிரியாணி போடுறா.
ஆ நல்லா இருக்கோம்.
ஆ இந்தா வந்து
ஆ எடுத்து எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, பிளேட் எடுத்துட்டு வா. ஏய் சீக்கிரம் எடுத்துட்டு வாப்பா. ஏம்மா ம் ம் ம்
தலைவரே, இந்தா தலைவர்.
ஐயோ இங்கே சீக்கிரம் வந்து நடுவில் இல்லையா? ம் ஆ இதாங்கம்மா பிரியாணி துண்ணுங்க.
ஆமாம் தள்ளி
ஆ ஆ ஃபோட்டோ ஃபோட்டோ. ஏய் இந்த ஃபோட்டோ ரொம்ப முக்கியம், வீடியோ எடுக்க சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன் தலைவரே, எல்லாம் வந்து
ஆ பிரியாணி சாப்பிடுவான். வீடியோ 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 பாருங்கம்மா.
அங்கே அங்கே பாருங்க.
ம் நல்லாவே இல்லைங்க.
ஆ ஏய் இந்த வீடியோ வந்து பத்திரம் என்ன?
ஒரு வாய் ஊட்டி விடுங்க தலைவரே.
ஐயோ
விளம்பரத்துக்கு யூஸ் ஆகும் பண்ணுங்க தலைவரே.
ஆ வாங்கம்மா.
ஆ ஓகே பிரியாணி, இந்த
என்னங்க இப்படி எல்லாம் பண்றாரு?
சொன்னா மட்டும் செய்யணும். அதெல்லாம் அப்படிதான்.
இந்த வீடியோலாம் இருக்கட்டும். இந்த வீடியோ வச்சு தான் நாளைக்கு ஹெட்லைன்ஸாக போடணும், ப்ரொமோட் பண்ணுறோம் சரியா? நீ பார்த்துக்கோ.
ஆ சரி சரி,
பேமெண்ட்லாம் இரநூறுவாய்க்கு மேலே தாண்டக்கூடாது சரியா?
அவ்வளோதான் சொல்லி தான் கூட்டு வந்துருக்கேன்.
பார்த்துக்கோ. ஆ சரி.
வாங்கம்மா போமா வாமா.
ஏங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குற நீங்க?
மா அதெல்லாம் அப்படியாம்மா சொல்லுவான். இரநூறுவா அதிகமா, இரநூறுவா பிரியாணி கொடுத்துருக்காரு பத்தாயிரம் உங்களுக்கு. போமா.
பணி நிரந்தரம் வேண்டும், பணி நிரந்தரம் வேண்டும், பணி நிரந்தரம் வேண்டும். தயவு செஞ்சு எங்க பணியை நிரந்தரம் பண்ணுங்க. எத்தனை நாள் தாங்க நடு தெருவுல நின்று நாங்களும்.
ஏமா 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 என்னம்மா டீச்சர் ஸ்கூல்ல போய் கத்தாம இங்கே கத்திக்கிட்டு இருக்க?
ஏங்க பணி நிரந்தரம் பண்றோம்னு அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்திருந்தாங்கங்க.
ஆமா கொடுத்தோம்.
நாலரை வருஷம் ஆச்சு, ஆட்சியே முடிய போகுது, இன்னும் பணி நிரந்தரம் பண்ணலங்க.
ஏம்மா அதெல்லாம் சொல்றதாம்மா, சொன்னா செஞ்சிடணுமா என்ன?
ஏங்க செய்யறதுக்கு தான் நாங்க சொல்லணும்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. போமா போய் ஸ்கூல்ல குழந்தைங்கலாம் இருக்காங்க, போய் பாடம் எடுத்து படிக்க வைக்கிற வழியை பாருங்க.
அதெல்லாம் முடியாதுங்க, பணி நிரந்தரம் பண்ணணும். உங்க தலைவர் இப்போ இங்க வரணும்.
மா அதெல்லாம் வரமாட்டாரு, தலைவர்லாம் பிஸியா இருக்காரு.
அப்படி என்னங்க அவருக்கு ஓட்டு போட்ட மக்களை பாக்குறத விட பிஸி?
ஏம்மா கோல போட்டி நடந்துட்டு இருக்குமா, அவரே என்ன கலர் டிராயிங் டீச்சராம்மா நீ? ஏதாவது கோலம் தான் சஜஸ்ட் பண்ண, தலைவர் தேவைப்படும்.
ஏங்க நாங்க குடும்பத்தை விட்டுட்டு நடு தெருவுல நின்னு போராடிட்டு இருக்கோம். உங்க தலைவருக்கு கோலம் போட்டி ரொம்ப முக்கியமாங்க.
இப்போ PONGAL வருதுமா, இதுதான் முக்கியம். அடுத்து எலெக்ஷன் இருக்கு, இதை வச்சு தான் நாங்கள் ஓட்டு வாங்க முடியும்.
ஆஹ் அடுத்து எலெக்ஷன் வருதுல, அப்ப ஓட்டு கேட்டு வருவீங்கல்ல, அப்ப வாங்க நாங்க யாருன்னு காட்டுறோம்.
அதை அப்ப பாத்துக்கோ, நீ போமா முத போமா. அம்மா நீ வாமா,
என்னங்க தெரியுமே.
உனக்கு கோலம் போட தெரியுமாம்மா? அப்புறம் என்ன, நம்ம தலைவர் வர்றப்ப ஒரு கோலத்தை ஒன்று போட்டு விட்டு போ.
ஏங்க உங்க தலைவர் வரும்போது நான் எங்க கோலம் போடணும்?
ஏம்மா நம்ம தலைவர் கோல போட்டி நடத்துறாரு, நீ வந்து நல்லா கோலம் போட்டனா உனக்கு பரிசு கொடுப்பாருமா.
ஆஹ் பரிசு கொடுப்பாங்களா?
ஆமா நல்லா பெரிய பரிசா கொடுப்பாரு.
ஆஹ் பழம்லாம் ஏதாவது கொடுப்பாங்களா?
ஆமா அதெல்லாம் நிறைய கொடுப்பாங்க, வா வந்து கலந்துக்கோ.
அப்படியா?
ஆமா கூட்டு வா கூட்டு வா, எத்தனை பேர் இருக்காங்க கூட்டு வா.
எங்க தெருவுல இருக்க எல்லாரையும் கூட்டி வந்து அசத்துறேன் பாருங்க. சரிங்க.
ஆ
மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, வெள்ளி நிலா ஒன்ன தேடுது, மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற.
மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, பத்து தலை பாம்பா.
ஏய் வணக்கம்மா.
வணக்கங்க.
என்னம்மா கோலம்லாம் போடுறீங்களா?
ஆமா நீங்க வரீங்கன்னு சொன்னாங்க, கோல போட்டி நடத்துறீங்கன்னாங்க, தெரு முழுக்க அசத்திட்டோங்க.
சரிம்மா, நீ போட்டிருக்க அந்த கோலத்தோட சாராம்சம் என்ன?
நல்லா பாருங்க தலைவரே, உங்களுக்கு நல்லா புரியும்.
இது என்னம்மா எட்டு புள்ளி கோலமா இல்லை பதினாறு புள்ளி கோலமா?
தலைவரே இது ரங்கோலி கோலம்.
ஓ ரங்கோலியா? ஓ இதுதான் ரங்கோலியா?
ஆமா தலைவரே, காலையில இருந்து கலர் அடிச்சு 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 கையெல்லாம் பாருங்க செவந்து கிடக்கு.
ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா. சரி என்ன பண்ணணும்? நானும் கோலம் போடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணுமா?
நீங்க ஒரு இது பண்ணுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
சரி அதை கொடுமா.
போடுங்க.
ஏங்க அது என்னோட கோலமா?
அம்மா நம்ம தலைவர் கோலம் போடுவாங்க, நல்லா சூப்பரா போடுவாருமா.
அவங்க
தலைவர் போடுவோம் தலைவர். கை தட்டுமா. சூப்பர் சூப்பர் தலைவர் தலைவர் அது அதோடு சேர்த்துக்கணும்.
ஐயோ என்ன கையா இல்லை பம்பாயா அவ்வளோ தூரம் இழுக்கிறதுக்கு?
என்னங்க கோலம் இதெல்லாம்?
அம்மா அதெல்லாம் தலைவர் போட்டாருமா, கை தட்டுமா காசு.
ஆ புரியா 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 புரியா.
சூப்பர் தலைவர். ஆ சூப்பர் தலைவர்.
தலைவரே சூப்பரா இருக்கு தலைவரே.
இந்தாம்மா.
ஆ சரி, யாருக்குப்பா முதல் பரிசு? அப்படியா? எப்பா அந்த பரிசு எடுத்துட்டு வாப்பா. நல்லா சிறப்பாக கோலம் போட்டிருக்கீங்கம்மா.
தலைவரே பெரிய பரிசா இருக்கும்ல?
ஆ ஆமாம், கரெக்டாக இருக்கும். இந்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு PONGAL பரிசு, பொங்கப்பானை, மண்பானமா பார்த்து உடச்சிடாத சரியா?
ஆ
யோ ஃபோட்டோ அடியா, ஃபோட்டோ முக்கியம்.
சரி.
சரிம்மா.
தலைவரே பரிசு கொடுக்க போறேன், நீங்க அதை எப்ப கொடுப்பீங்க?
யோ இதாம்மா பரிசு, புடிமா.
ஏங்க என்னங்க ஏமாத்துறீங்க? அவர் காசு எல்லாம் கொடுப்பாரு அப்படி எப்படின்னாரு.
யோ என்னன்னு பார்த்துட்டு பேசிட்டு வாயா.
சைலண்டா இந்த பரிசு வச்சுட்டு போமா.
ஏங்க என்னங்க, ஏங்க என் வீட்டுல பத்து பானை இருக்குங்க.
அம்மா பதினொன்னா இதையும் சேர்த்து வச்சுக்கோமா. போமா, அவ்வளவுதாம்மா தர முடியும். போமா
சே அநியாயம் பண்றீங்க.
போமா, வந்துட்டேன்.
யோ PONGAL வருது, நான் ஒரு முதல்வராக வந்து சும்மா இருக்கணும், ஆனால் சும்மா இருக்கக்கூடாது.
சொல்லுங்க தலைவரே. ஆமா தலைவரே. ஆமா தலைவரே.
நான் வாழ்த்து தான் சொல்ல மாட்டேன், ஆனால் வந்து நம்மளுக்கு விளம்பரம் முக்கியம்.
ம் கண்டிப்பா தலைவரே.
ஏன்னா விளம்பரம் எடுத்தே ஆகணும். நீ என்ன பண்ணு, சமத்துவ PONGAL வருது, ஸோ நீ வந்து ஊருக்கு போய் ஒரு நாலஞ்சு சமூகத்தெல்லாம் எடுத்து கூட்டிகிட்டு வா.
ம் ம் அருமையான ஐடியா. ம் ம் சரி,
அவங்க வச்சு சமத்துவ PONGAL வந்து ஒரு விளம்பரம் எடுத்துடலாம்.
ஓகே தலைவரே.
மாடெல்லாம் கூட்டிகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாட்டோட கொம்பில் நம்ம கட்சி நிறம் இருக்கணும், மாட்டோட திமிழில் நம்ம சின்னம் இருக்கணும், மாட்டோட வயிற்றுல என்னோட புகைப்படம் இருக்கணும், அதுக்கப்புறம் மாட்டோட வாலில்
ஆ ம் சரி. ஆ சரி சரி. ஆ தலைவரே தலைவரே போதும் தலைவரே. அதெல்லாம் மாடா இல்லை குட்டி சவரா? நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வரைஞ்சிக்கிட்டு போறீங்க. அதுக்கு மேல அங்க ஒண்ணும் இல்லை, அவ்வளவுதான் தலைவரே.
இல்லையா, மாட்டு கீழே வந்து நான் இல்லை மாட்டு கீழே நிறைய பார்த்தேன்னு சொல்கிறேன்.
அது சாணி தலைவரே, அதையா விட்டு வைங்க.
சரி சரி சரி, அதெல்லாம் அதெல்லாம் வச்சுக்கோ, கரெக்டாக வச்சுக்கோ. கரும்பு கொண்டு வரும்போது எப்பவுமே டபுள் டபுளாக கொண்டு வா கரும்பு.
ஆ ஏன் தலைவரே?
ஆமாம் இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். அது வந்து பானை இருக்குல்ல, பொங்க பானை வந்து ரொம்ப செலவாகுது.
ஆமா. ஆ
நம்ம நியாய விலை கடையில் இருக்குல்ல, அங்கே இருக்க அரிசியை யூஸ் பண்ணு, பாஸ்மதி போட்டுறாத.
ஆமா. சரி தலைவர், பாஸ்மதினா PONGAL போட மாட்டாங்க தலைவரே.
அப்போ சீரக சம்பா போட்டுரு.
ஆ அருமையா இருக்கும். கொஞ்சம் கறி போடுவோமா
புறா கறியாக இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
தலைவரே? அதெல்லாம் பொங்கலா இல்லை என்னன்னு நினைச்சீங்க அதை?
ம் சரியா, சமத்துவ PONGAL கொண்டாடணும், நல்லா ரெடி பண்ணிட்டு வா. நான் வந்து போய் மேக்கப் போட்டு வரேன் சரியா?
ம் சரி போங்க.
போ. ஆ என்னப்பா எல்லா சமத்துவக்காரங்களும் வந்துட்டாங்களா?
எல்லாம் வந்துட்டாங்க தலைவரே.
ஆ வணக்கம்மா, வணக்கம்.
வந்தாச்சு தலைவரே. ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தலைவர்.
என்னப்பா கிண்டிடலாமா?
கிண்டுங்க கிண்டுங்க.
கிண்டுங்க, எல்லாம் ரெடி.
ஓ ஆ ம்
தலைவர் தலைவரே, கடப்பாறை இல்ல, பொங்க பானை தான் இது. கரண்டி, இதை வச்சு இப்படி கிண்டணும். ஏமா குழம்பு போடுங்கம்மா.
ஏய்
ம் ஆ
பொங்கலா PONGAL பொங்கலா PONGAL பொங்கலா
ஏ
பொங்கலா PONGAL
PONGAL.
பொங்கலா PONGAL பொங்கலா PONGAL.
பொங்கலா PONGAL பொங்கலா PONGAL.
ஆ சரி சரிப்பா, இந்தா ஒரு கரண்டி எடுத்து அந்த அம்மா கிட்ட கொடு.
என்ன சார்? ஆ தலைவரே,
என்னம்மா? ஏ ஓ வேணாம்யா. என்னம்மா PONGAL நல்லா இருக்கா?
ஆ சிறப்பா இருக்கு தலைவரே.
என்னங்க புலாவ் டேஸ்ட்ல இருக்குது?
ஏய் என்னய்யா?
தலைவர் நீங்க சொன்னீங்களா புறாக்கறி போட்டோம்.
ஓ புறா கறி பாஸ்மதி ரைஸ் போட்டிங்களா?
சீரக சம்பா தலைவரே.
சீரக சம்பா.
பாஸ்மதி ரைஸா?
ஏங்க என்னங்க பொங்கல்ல புறா கறி எல்லாம் போடுறீங்க?
அம்மா சமத்துவ பொங்கல்னா அப்படிதாம்மா, எல்லாத்தையும் சமமா வச்சு இது பண்ணணும். என்னம்மா சாப்பிடுங்க கூட
இந்தா இன்னும் ஒரு கரண்டி எடுத்து போட்டுக்கோ.
ஏன் வேணாங்க வேணாங்க,
சாப்பிடுறீங்களா?
என்ன சமத்துவ PONGAL
ஆ பாட்டு பாட சொல்லியா?
அம்மா ஒரு பாட்டு பாடுமா.
நானே பாடவாங்க.
பாடுமா, சும்மா பாடு.
பாருமா.
பொங்குது பொங்குது பாலு பொங்குது பாத்து சொல்லடியோ, பொங்குது பொங்குது பாலு பொங்குது பாத்து சொல்.
இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா.
பொங்கல் பொங்கல் பாரு, பொங்கல் பாத்து சொல்லுறியா?
PONGAL PONGAL PONGAL.
பொங்கல் பாரு.
தலைவரே, நீங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றல, நாங்க மக்கள் எல்லாம் போராட்டம் பண்றாங்க.
ஓடு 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 ஓடு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.